கோவில பூ மிதிக்கிறாங்க, இன்னைக்காவது கோயில் குளத்துக்குன்னு வரலாம்ல.
ம் ம் நான் எங்கேயும் வரல.
எங்கேயும் வந்துடாத, வந்தீன்னா விடிஞ்சிரும்.
ம் ம்.
இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவளை போய் அடுத்தடுத்து கூப்பிடுறேன் பாரு. என் புத்தியை நான் தான் போய் செவுத்துல முட்டிக்கணும்.
சாமி, பெரியப்பாட்ட கேட்கறதுக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
பாரு, பயந்தா வேலைக்கு ஆகாது. மகாவோட அம்மா பேசின பேச்செல்லாம் கேட்டல்ல, காது கொடுத்து கேட்டல்லடா, எவ்வளவு இதா பேசுறாங்கன்னு. இதுக்கும் மேல உனக்கு சூடு சொரணை இல்லைன்னு வச்சுக்கவே ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லாம் சோத்துல உப்பு போட்டு திங்கிறனா நீ தான் வாயை திறந்து கேட்கணும். உனக்காக உன் வாயா இருந்து நான் எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு இருக்கேன். ஆனா நீ உனக்காக நீ பேச மாட்டேங்கிற. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, அழற புள்ளதான் பால் குடிக்கும். அழாம ஒரு புள்ள கடந்தா அந்த புள்ளைக்கு பசி இல்லைன்னு நினைச்சுக்கோ எந்த ஒரு தாயும் நினைப்பா தெரியுமா?
சாமி, இருந்தாலும் பெரியப்பா தப்பா எடுத்துக்கிட்டா என்ன பண்றது?
அப்பா எடுத்துக்கிட்டா என்ன பண்றதா? ஏய் லூசாட நீ, உன் காசு போயிருக்குடா, கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் ஒரு வாயா ரெண்டு ரூபாயா? உன் காசு வராட்டி பரவாயில்ல, அவங்களோட காசையாவது வாங்கி கொடுக்கணும்ல. அதனால வாயை திறந்து கேளு.
சரிடா.
சந்தோஷ், என்னைக்கு நான் உன் கூட இருக்கேன். தப்போ சரியோ நம்ம வாயை விட்டு திறந்து பேசினா மட்டும்தான் எதா இருந்தாலும் நமக்கு கிடைக்கும். வாயை திறக்காம நம்ம பாட்டுக்கு இருந்தோன்னு வச்சுக்க ஒண்ணும் பண்ண முடியாது.
பெரியப்பா, பெரியப்பா,
இந்த நேரத்துல யார் வந்திருக்கான்னு தெரியலையே. பெரியப்பான்றாங்க, ஒருவேளை சந்தோஷா? போய் பாப்போம்.
பெரியப்பா.
அடடே வாயா சந்தோஷ், வா வா. ஏன் வெளியே நிக்கிறீங்க சாமி? உள்ள வாங்கப்பா.
இருக்கட்டும் பெரியப்பா.
ஏய் வாய் திறந்து கேளுடா.
பெரியப்பா, சரவணன் இருக்கானா?
அந்த பொறுக்கியா? அந்த பொறுக்கியெல்லாம் இங்க எங்க பாருப்பா? அவனதான் அன்னைக்கு அடிச்சு வீட்டை விட்டு துரத்தனேன்ல.
சரிங்க பெரியப்பா.
கேளுடா. என்னப்பா எதுவும் சொல்லணுமா? எதுவும் பிரச்சனையா?
அது வந்து பெரியப்பா, அது
ஒருத்தன்டா பேசுறதுக்கே கூலி கொடுத்தாதான் பேசுவான். இவனுக்கு எத்தனை தடவை சாவி கொடுக்கறது? இங்க பாருங்க, நீங்க எங்களை வந்து தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த சரவணமயம் பண்ணுனது ரொம்ப பெரிய தப்பு. என்னப்பா என்ன சொல்றீங்க? இன்னும் என்னங்க, உங்க வீட்டுக்கே ரெண்டகம் பண்ற மாதிரி. என்னது? நீ திருவிழா நேரத்துல டவுசரோட வந்து நின்னுக்கிட்டு காசு இந்த கொடுத்து உதவுங்க, காசு இந்த கொடுத்து உதவுங்கன்னு கேட்டிருக்கான். இவனும் நம்ம ஒரு காலத்துல கஷ்டப்பட்டோம், அந்த நேரத்துல நீங்க தானே பார்த்து உதவி செஞ்சீங்க. இன்னைக்கு அவங்க பையனுக்கு ஒரு கஷ்டம்னோடனே நம்ம எப்படி விட்டுட்டு பாத்துட்டு இருக்கிறதுன்னு சொல்லி இவன் அவனை வீட்டுக்குள்ள விட்டுருக்கான். அவன் வீட்டுல வந்து திங்கும் போது அதுக்கு இதுக்குன்னு குறை சொல்லிக்கிட்டு இருந்திருக்கான். இன்னைக்கு உமாவும் வீட்டுல இல்ல, பூமாரி வீட்டுல இல்ல, மகா அவங்க அம்மா யாருமே வீட்டுல இல்ல. அந்த நேரத்துல பார்த்து அந்த பையன் வீட்டுல கைவரிசையை காட்டிட்டு போயிருக்கான்.
என்னது கைவரிசையை காட்டிட்டு போயிருக்கானா?
ஆமாங்க, இவன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பூமாரியோட படிப்பு செலவுக்கு வருங்காலத்துக்கு தேவைன்னு சொல்லி தினமும் காசு போட்டு வச்சிருக்காங்க உண்டியல். அதுல இப்ப எப்படியும் ஒரு பத்தாயிரத்துக்கு மேல இருக்கும் அந்த காசும். அப்புறம் மகாவோட அம்மாவோட சுருக்கு பையில இருந்த பத்தாயிரம் காசையும் எடுத்துட்டு உங்க பையன் பாட்டுக்கு போயிட்டான். அந்த பொறுக்கி நாய் இந்த வேலை பாத்துருக்கானா? இதை மட்டும் பார்த்தா பரவாயில்லைங்க. நம்ம வீட்டுல இப்படியா ஒரு நம்பிக்கை துரோகம் பண்றது? நீங்களே சொல்லுங்க பாப்போம். இவன் இத்தனை வருஷம் உங்க வீட்டுல இருந்தான், ஒரு நாளாவது உங்க வீட்டுல வந்து காசு பணம்னு ஒரு ரூபா ஐம்பது பைசா காணாம போயிருக்குமா சொல்லுங்க பாப்போம். இப்படி வீட்டுக்குள்ள விட்டதுக்கு இந்த வேலையை தான் பாப்பானா? அன்னைக்கு பாவன் கஷ்டப்பட்டோனே துணிமணி எடுத்து கொடுத்து எல்லா வேலையும் பார்த்ததுக்கு இதுதான் அவன் கொடுக்குற கூலியா சொல்லுங்க?
அந்த பொறுக்கி நாயை அதுக்கு தான் நான் வீட்டுல விடாம அடிச்சு துரத்துனேன். நீ எதுக்குப்பா அவனை வீட்டுக்குள்ள விட்ட? வீட்டுக்குள்ள விட்டதை ஒரு வார்த்தையாவது என்கிட்ட சொன்னியா? என்கிட்ட சொல்லிருந்தா அன்னைக்கு அவனை அடிச்சு துரத்தி இருப்பேன் நானே வீட்டுக்குள்ள வந்து. அதைத்தாங்க நானும் சொன்னேன். எங்க கேட்டான்? அவன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இப்ப அவங்க அம்மா அந்த பேச்சு பேசுறாங்க. இதுல வேற புள்ளத்தாச்சி புள்ளைய கீழே இது தள்ளி விட்டு கழுத்துல காதுல போட்டிருந்தது நகையை கழட்டிக்கிட்டு ஓடி இருந்தானா என்ன பண்ணி இருக்கிறது? நாங்கள புள்ளைய இழந்துட்டு இருக்கணும், அதனால நான் என் புள்ளைய கூட்டிக்கிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லி அவங்க அங்க பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் கிட்ட என்னதான் சொன்னாலும் மண்டையில ஏற மாட்டேங்குது. என்னப்பா சந்தோஷ், இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலையா? ஏன் ஒரு கல்லூரி மங்கன், இவன் வாயே திறக்க மாட்டான், அதுக்கு என்ன நான் அமைதியா இருக்க முடியுங்களா? இங்க பாருங்க, அவங்க அம்மா அப்படி பேசுறாங்க, அவங்க பேசுற பேச்சும் சரியில்லை, மனசு தாங்கல. அதனால நீங்க தான் ஏதாவது ஒரு முடிவு கட்டணும். இப்ப என்னப்பா, அவன் எடுத்துட்டு போன பணத்தை நான் கொடுத்துட்றேன், சரிங்களா?
ஐயோ பெரியப்பா, பணத்துக்காகலாம் வரல பெரியப்பா.
ஏங்க நீங்க இவனுக்கு உண்டான பணத்தை கொடுக்குறீங்களோ இல்லையோ, அவங்க அம்மாவுக்கு உண்டான பணத்தை கொடுங்க. அவங்க பேசுற பேச்சு ஒண்ணும் காதால வாங்க முடியலங்க, தயவு செஞ்சு அதை கொடுங்க. எப்பா எப்பா நீ அவனுக்காக எவ்வளவு செலவு பண்ணியோ மொத்தத்தையும் நான் தரேன்பா. ஆனா அந்த பரதேசி இனிமே வீட்டுக்குள்ள வரமாட்டான். அவனை நான் ஊருக்குள்ளே விடாத அளவுக்கு பாத்துக்கிறேன். அவன் பண்ணின தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா. அந்த பரதேசி இனிமே வீட்டு பக்கம் கூட இல்ல, இந்த ஊர் பக்கம் கூட விட மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க ஐயா, அவனுக்காக என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ பெரியப்பா, பெரிய பெரிய வார்த்தையை பேசாதீங்க. அவன் பண்ண தப்புக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்லப்பா, பெத்தவங்க பண்ற பாவம் பிள்ளைங்களை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த பிள்ளைங்க பண்ற பாவம் மட்டும் யாருக்கு வந்து சேரும்? பெத்தவங்க தானே வந்து சேரும். அவனை பெத்த பாவத்துக்கு இன்னும் எவ்வளவு கேவலப்பட்டு அசிங்கப்படணும்னு எனக்கு தெரியல. நான் பாத்துக்கிறேன், இல்லைங்க காசு கொண்டு வந்து தரேன். இப்படி வாயை திறந்து கேட்டாதான் கிடைக்கும். அதை விட்டுவிட்டு சும்மா அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கொஞ்சமாவது இரு. எல்லாத்தையும் எது தெரிஞ்சு பேச வேணாம்னு நான் சொல்லல, ஆனா நமக்கு சொந்தம் வேணும் தான், அதை விட முக்கியம் நமக்கு ரெஸ்பெக்ட். புரிஞ்சுக்க, மரியாதை கொடுக்காத எந்த சொந்தமும் நமக்கு தேவை கிடையாது.
ம் சரிப்பா.
அவனும் பாரு எங்கிட்ட சிக்க மாட்டிக்கிறான், கையில எங்கிட்ட சிக்கனான்னு வச்சுக்க, இனிமே அவனை உரிச்சு உப்பு கண்டம் போடுறதுதான். இதுல ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு, இந்தா.
ஐயோ வேண்டாம் பெரியப்பா, இருபத்தஞ்சாயிரத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
இல்லப்பா, அவன் இத்தனை நாள் அங்க இருந்திருக்கான், அதுவும் இல்லாம நீ வேற சாப்பாடெல்லாம் போட்ட, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிட்டான், அதனாலதான். இந்தா புடி.
ஐயோ பெரியப்பா, நான் அதெல்லாம் எதையும் எதிர்பார்க்கல பெரியப்பா.
புடிப்பா புடி. இதுவே அடுத்தவங்களா இருந்தா கூட இந்நேரத்துக்கு நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருப்பாங்க. நீ அதை கூட யோசிக்கிற. விடு விடு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அவன் என்னைக்கா இருந்தாலும் என் என்கிட்டாவது அடிபட்டு சாவான், நீ எதை பத்தி யோசிக்காம போ, சரியா? நான் நாளைக்கு அவங்க அம்மாட்ட வந்து பேசுறேன்.
ம், மன்னிச்சிருங்க பெரியப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ போயிட்டு வா. ஏண்டி புள்ளைய பெத்து வைடினா பொறுக்கி அவ பெத்து விட்டுருக்க, இன்னைக்கு உன்னை உரிச்சு உப்பு கண்டம் போடுறதுல இனி பாரு அவன் என்ன கதிக்கு ஆளாக போறான்னு.
ஆத்தடி பயமா இருக்கப்பா சாமி. எக்கா இப்ப இதுல தக்கா நடந்து போவாங்க. அம்மா நம்ம கொஞ்சோண்டு சூடு பட்டாலே வலிக்கும், இவங்களுக்கெல்லாம் சுடாதாமா?
ம், சாமியை கும்பிட்டு பக்தியா இருந்தா அதெல்லாம் சுடாது. ம்
ம் ம் ஆத்தாடி பார்க்கும்போது பயமா இருக்கு. இதுல எப்படிதான் இறங்குவாங்களோ.
ஆறுமுகம் வர்றது, ஆறுமுகம் வர்றது.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் பராசக்தி. அப்படி ஆண்டவா, என் புருஷன் நல்லபடியா இறங்கிடணும் சாமி. அம்மா தாயே, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஆதிபராசக்தி ஓம் சக்தி.
பரவாயில்லடி ஆறுமுகம், அழுதுகிட்டு இருந்தாலும் பாரு பொறுமையா நான் நடந்து போறது.
ஆமாண்டி, நானுமே எதிர்பார்க்கல இப்படி இந்த மனுஷன் நடந்து போவாருன்னு.
இங்கே பாரு மகா, உன் நல்லதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன் புருஷன் இதே மாதிரி ஊரில் உள்ளவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வச்சிருவாரு. நீயும் சமைச்சு போட்டுக்கிட்டு காசு அழிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பீங்களா? ஒரு தடவையாவது நீ உன் புருஷனை விட்டுவிட்டு வந்து நம்ம வீட்டில் உட்காந்துரு. அப்பதான் அந்த ஆளுக்கு உன் அருமை என்னன்னு புரியும். இல்லைன்னு வச்சுக்க, அந்த ஆளும் ஊதாரி நீயும் ஊதாரி, கடைசியில் துண்டை போட்டுட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். ஏற்கனவே அவங்க தங்கச்சிங்களை பார்க்கணும் வைக்கணும்னு இங்கே வந்து உட்காந்துருக்க. கடைசியில் நான் சொல்றது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. அதுங்க அதுங்க வாழ்க்கையை செட்டில் ஆகி ஒரு நல்ல நிலைமைக்கு போனதுக்கப்புறம் உன்னையும் உன் புருஷனையும் பார்க்கறது என்னமோ உன்னையும் நீ பெக்கிற பிள்ளைங்க தான். அதனால உங்க பிள்ளைங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நீங்கள் சேஃப்டி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவையான சேஃப்டி பண்ணிக்கோங்க. அதை விட்டுவிட்டு கொடுத்துவிட்டு கடைசியில் நீங்கள் வருத்தப்பட்டு உட்காராதீங்க. ஏற்கனவே அவன் உள்ளே வரும்போதே எனக்கு சரியில்லை சரியில்லைன்னு தோணுச்சு, அதே மாதிரி தான் ஆணுச்சு. அதே மாதிரி இப்போ அந்த பிள்ளைங்களையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடைசியில் அம்மா நீ சொன்ன மாதிரியே ஆகி போச்சுமா, என்னையும் புருஷனையும் பார்க்க ஆள் இல்லாமல் நாதி இல்லாமல் இருக்கமான்னு நீ சொல்லி கண்ணீர் வடிக்கக்கூடாது. வாழ்க்கைன்றது எல்லாம் இப்போ தெரியாது. கல்யாணம் ஆன புதுசுல எல்லாமே இப்படித்தான் இருக்கும். கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உனக்குன்னு ஒரு குழந்தை குட்டின்னு உண்டானதுக்கப்புறம் நீயே சொல்லுவ வாழ்க்கைனா என்னம்மா இப்படி இருக்குன்னு. உன் அண்ணன்லாம் உனக்கு பார்ப்பான், உனக்கு தேவையானது செய்வான்லாம் நினைக்காத. அவன்லாம் உன் பொண்டாட்டி தாத்தேன், அதெல்லாம் ஒருத்தனும் ஒரு பத்து பைசா செலவு பண்ண மாட்டான். அதுக்காக நீ உனக்கானதை சேர்த்துக்க. முதல்ல உன் புருஷனை இறுக்கி டைட்டா புடி, அப்பதான் அந்த ஆள் அடங்குவான். இல்லைன்னு வச்சுக்க ஊதாரித்தனமாக தான் இருப்பான்.
யாரு ஏதோ நீ சொன்னது ஒண்ணு சரியா போச்சுன்றதுக்காக எல்லாமே அப்படித்தான் ஆகும் நீ நினைக்காத, சரியா? இந்த புள்ளைங்க என்ன பாவம் பண்ணுச்சு அவன் பண்ண தப்புக்கு? ஏதோ புள்ளைக்கு நல்லது சொல்லி தருவேன்னு பார்த்தா குடும்பத்தை கெடுக்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்க.
ஆமா ஆமா, நான் தான் குடியை கெடுக்கிறேன். ஏங்க நீங்க வேற வயிற்றுச்சல குட்டிக்கிறீங்க? நம்ம பிள்ளையோட நல்லதுக்காக தான் நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
நல்லதை சொல்லித்தரேன் நல்லதை சரி சொல்லித்தரேன்னு சொல்லி கடைசியில புள்ளைய நடுத்தருவுல நிறுத்திடாத உன் வாயால.
இங்க இருங்க, கொஞ்ச நேரம் நீங்க கம்முன்னு இருங்க. என் பிள்ளைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாம இருக்கு. நீங்க என்ன ஆம்பளைங்க நாலு இடத்துக்கு போவீங்க வருவீங்க, வீட்டுல வரவு செலவை பார்த்து குடும்பத்தை நடத்துறது யாரு? ஒரு பொம்பளை தான். அதனால கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. நான் அப்படி இருக்க போகதான் இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு எதையாவது ஒன்று சேர்த்து வச்சிருக்கோம். இவ வளகாப்புன்னு ஒன்று போட்டோம்னா மொத்த சீர்ச்சனத்தையும் நம்ம இறக்குவோம். நம்ம பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணியிருந்தா பெரிய மண்டபத்துல அவ்வளவு சீரும் சிறப்புமா பண்ணியிருக்கலாம். அவசரம் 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 அவசரம், எல்லாத்துலயும் அவசரம். அப்புறம் என்ன பண்றது? நம்மள நொந்துக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. உங்க அப்பன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா நீ வாழ்க்கையில உருப்பட முடியாது. ஒழுங்கா அம்மா கூட வந்து சொல்ற பேச்சை கேட்டு அங்க இரு. அப்பதான் உன் புருஷன் கொஞ்ச நாள் தவிக்க விட்டாதான் அருமை தெரிஞ்சு இனி எவனையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர மாட்டான். இல்லைன்னு வச்சுக்க, வரா வரா மாமியா கழுத போல ஆனாலும் கதையான்னு இன்னைக்கு இல்லாம நாளைக்கு எவனையாவது ஒருத்தனை கூட்டிட்டு வருவான். அவன் குண்டை தூக்கி தலையில போட்டு போயிருவான்.
என்னமோ ஒண்ணு ஏதோ பண்றதுக்கு காத்திருக்கா, என்ன பண்ண காத்திருக்காலோ, நம்ம வாயை திறக்க முடியல அப்பா.
என்னடி என் கூட வரியா இல்ல இங்கேயே தான் இருக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு வீம்புக்கு இங்கேயே இருக்க போறியா?
அம்மா, அவர் ரொம்ப பாவம்மா.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. நீ எக்கேட கெட்டு போ ஆத்தா, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அந்த தலைவணி எடுத்து போடுங்க, நான் படுக்கிறேன்.
அவன் பண்ணின தப்புக்கு இவர் என்ன பண்ணுவார்? அம்மாவுக்கு எப்பயுமே அவரை கண்டா பிடிக்காது. அதுக்காக அவரை நான் தவிக்க விட்டுட்டு போகலாமா? நான் தான் எல்லாமேன்னு சொல்லி அவர் அந்த வீட்டை விட்டு கூட வெளியே வந்தார். இப்போ நானே அவரை விட்டு போனேன்னா அப்புறம் உடஞ்சி போயிடுவாரே. இவர் இப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சு தானே நான் விரும்பி வந்தேன். அப்படி இருந்தும் நான் போனேன்னா அது சரியா வருமா?
உட்காரியா வந்து உட்காருவா. என் பையனுக்கு ஈ எறும்பு கடிக்காம கூட அப்படி சீராட்டி பாராட்டி வளர்த்தேன். சேராதது வேணான்னு சொல்லியிருக்க. அப்படி இருந்து அவ கொடுத்து உன் உடம்பு கெடுக்கிறான்னு அப்ப அவ எவ்வளோ பெரிய கைகாரியா இருப்பா. இங்க பாரியா, இனிமே உன் பொண்டாட்டி சமைக்கிறா கிழிக்கிறான்லாம் நீ பார்க்காத. கடைச்சோறு தின்னு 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 பாரு எப்படி இழைச்சி போய் இருக்கான்னு. கண்ணு மொழியெல்லாம் உள்ளே போச்சு. வீட்டில் நான் ஆக்கி கொடுக்குற வரைக்கும் பழைய கஞ்சியாக இருந்தாலும் அதை குடிச்சு உடம்பு தெம்பேற்றி பலமாக இருந்துச்சு. இப்படி கடைச்சோறு தின்னு தின்னு அடித்தா கூட கீழே விழுந்துருவ மாதிரி இருக்கு. இதுதானே ஆட்டம் கட்டுனா. மாமியாருக்கு ஒருத்தி இருக்காளே, நாத்தனா நங்கியா இருக்கா, ஒருத்திக்கு சமைச்சு போடுறதுக்கு வலிக்குதுன்னு உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சா பாரு. இன்னைக்கு குடும்பத்துல என்ன கதிக்கு ஆளாக்கிட்டாரு.
என்னங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
வந்தாச்சு.
எத்தனை ஹாஸ்பிட்டல் போயிட்டு அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்தேன் தெரியுமா? எந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனீங்க? என்ன சொன்னாங்க?
நம்ம ஊருக்கும் பக்கத்து ஊர் தாண்டி இருக்கிற ஆர்கே ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம்.
எதுக்குங்க அவ்வளோ தூரம்? நம்ம ஊர்லேயே ஹாஸ்பிட்டல் எத்தனை இருக்கு? நான் இங்கெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டல் விடாம எல்லா ஹாஸ்பிட்டலையும் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தேன்.
யாரு ஓவரா நடிக்காத. கடைச்சோறு வாங்கி கொடுத்து கொடுத்து என் பையன் வயிறே புண்ணாகி போச்சாமா. அது மட்டும் இல்லை, என்னமோ புட்டு பாய்சன் ஆன சோறை வாங்கி கொடுத்துருக்க, அதுதான் என் பையனுக்கு உடம்புக்கு ஒத்துக்கலையாமா. நீ இதாகிறதுக்கு என் பையனை கெடுக்கலான்னு பார்க்குறியா? சமத்தியம்மா, வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. அதே சாப்பாடு தானே நாங்களும் சாப்பிட்றோம். யாருக்கு என்ன தெரியும்? நீங்க மட்டும் நல்லா தான் சாப்பிட்டுவிட்டு என் பையனுக்கு எதையோ கலந்து கொடுத்துட்டீங்களோ என்னவோ.
அத்தை போதும் அத்தை, வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. உங்களை விட எனக்கு அவரு எனக்கு ரொம்ப முக்கியம். இங்க பாருங்க, உங்க அம்மா அவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க.
பேசுறதெல்லாம் சரின்றதுனால தான் என் பையன் வாயை பொத்திக்கிட்டு இருக்காண்டி. இல்லைன்னா இந்நேரத்துக்கு என்னையவே எடுத்தெறிஞ்சு பேசியிருப்பானே உனக்காக. மாப்பிள்ளை தம்பி, என்னங்கப்பா இப்படி அமைதியா இருக்கீங்க?
உங்க ரெண்டு பேர் மேலேயும் எந்த தப்பும் கிடையாது. என் மேல நிறைய பாசம் வச்சிருக்கீங்க, சரியா? ஏதோ எனக்கு சேரல, அவ்வளவுதான். அதுக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லை ஜானகி.
மேயற மாடு நக்கற மாடு கெடுத்த மாதிரி இவனுக்கு என்னத்தான் நம்ம சொன்னாலும் அவனுக்கு சாணி அடிச்ச மாதிரி அவ சொல்றதான் கேட்பான். இவனையெல்லாம் திருத்த முடியாது.
உங்களுக்கு ஒன்று நுழையும் துடிச்சு போயிட்டேங்க. எத்தனை ஹாஸ்பிட்டல் தெரியுமா போயிட்டு போயிட்டு வந்தார வந்தாரேன்னு கேட்டு இல்லை இல்லைன்னு அனுப்பவும் எனக்கு உயிரே இல்லை.
அதான் உயிரோட வந்து நிக்கிறான். அப்புறம் என்ன உயிரே இல்லை. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே அந்த கட்டு கம்பை எடுத்து நல்லா சாத்து சாத்துன்னு சாத்தணும் போல இருக்கு.
எதுவும் இல்லை எனக்கு, சரியா? போ.
சாப்பிட்டியா நீ?
அதெல்லாம் தின்னு கொழுத்து போய் தான் இருப்பாங்க. உனக்கு இப்படி ஆயிப்போச்சுன்னா நான் தான்டா பசியும் பட்டினியுமா சாப்பிடாம இருக்கேன்.
ஆ எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நீ போய் சாப்பிடு போ.
ஐயோ, பெத்த பிள்ளைக்கு இப்படி ஆகு, பச்சை தண்ணி கூட பல்லுல படாம நீ இருக்கு, நான் மட்டும் சாப்பிட்டு வயிற்று நினைச்சுக்கிறதா? ஐயோ சாமி, என்னால எல்லாம் அப்படி இருக்க முடியாதுப்பா. நமக்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் கல் நெஞ்ச மாதிரி மனசு கிடையாது.
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, சின்ன விஷயத்த நீ ஊதி ஊதி பெருசாக்காத, சரியா? போ.
ஆமாண்டா, உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு அலைஞ்சேன்ல, அதனால நான் சின்ன விஷயத்த பெருசாக்குறேன்னு தான் சொல்லுவேன். உனக்கு என்னைக்குமே உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டியோட அம்மா தானே பெருசு, அதையே தாங்கு, நான் போறேன். சீ, எதையாவது பொண்ணி ரெண்டு பத்தி பிரிச்சு என் பையனை முதல்ல மாதிரி என் காலுக்கடியில கொண்டு வரணும்னு பார்த்தா முடியாம போச்சே. இருக்கட்டும் இருக்கட்டும், ஏதாவது ஒரு பெருசா இது சிக்காமைய போகுது, அன்னைக்கு பாத்துக்கிறேன்.
எனக்கு என் மேல கோவமா?
ஐயோ எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் இல்லை, சரியா? போ போய் சாப்பிடு. அத்தை சாப்பிட்டீங்களா என்ன?
இல்லைங்கப்பா, இனிமே தான்.
ஓ அத்தைக்கு சாப்பாடு எதுவும் போட்டு கொடு, நீ சாப்பிடு.
உங்களுக்கு சாப்பாடு எதுவும் போட்டு வரவா?
இல்லைம்மா எனக்கு ஒன்றும் வேண்டாம், மாத்திரை போட்டது ஒரு மாதிரி இருக்கு. நான் போய் படுக்கிறேன், நீ அத்தைக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு படுங்க. எத்தனை நாள் ஆச்சு இந்த மாதிரி வந்து பெரிய கடையில் உட்காந்து சாப்பிட்டு. ஐயோ அப்பெல்லாம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னு கையில காசு இருந்துகிட்டே இருக்கும். நினைச்ச நேரம் பத்தாயிரம் மீல்ஸு ஐயாயிரம் ரூபாய் மீல்ஸுன்னு அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு என் நிலைமை அஞ்சு கும்பத்துக்குமே பிச்சை எடுக்க வேண்டியதா போச்சு.
அண்ணே, வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
இல்லண்ணே, ரொம்ப நாளா நம்ம கடை பக்கமே வரல.
என்னப்பா பண்றது, கொஞ்சம் வேலை, அதான் வர முடியல. அதுவும் கொஞ்சம் பிஸி ஆயாச்சு.
சரிண்ணே சரிண்ணே, எப்படி நீங்க சாப்பிடுற பத்தாயிரம் ரூபாய் மீல்ஸ் தானே?
அஞ்சு கும்பத்துக்கு சாப்பிட்டுருக்கோம்.
உங்க மாதிரி ஒரு ரெண்டு பேர் மாசம் மாசம் வந்தாங்கன்னா போதுண்ணே, கடையை நல்லபடியா டெவலப் பண்ணி ஓட்டிடலானே.
ம் டெவலப் பண்ணி நீ ஓட்டுவ, அப்புறம் எல்லா ஊர்க்காரனும் சேர்ந்து என்னையில ஓட்டிடுவாங்க. இந்த இருபதுக்கே நாக்கு தெளிச்சு பத்தாயிரத்துக்கு நான் எங்க போறது?
என்னண்ணே என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அது இல்லப்பா, நம்ம வசதிக்கும் வாய்ப்புக்கும் நம்ம போய் அஞ்சும் பத்தும் சாப்பிட மாட்டோம்ல, அதை நினைச்சேன் அதை சொன்னேன்.
ஆமாண்ணே, உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் நல்ல வெரைட்டி வெரைட்டியா சாப்பிடணும். அதை விட்டுப்புட்டு சும்மா அஞ்சுக்கும் பத்துக்கும் கூழையும் கஞ்சியும் குடிக்கிற மாதிரி எல்லாம் குடிக்க கூடாதுண்ணே. இருங்கண்ணே, உங்களுக்காக ஸ்பெஷல் மீல்ஸ் கொண்டு வரேன்.
எப்பா எப்பா அவ்வளோலாம் வேண்டாம், இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு வா, எடுத்துட்டு வா போதும்.
ஏ, நீங்களாம் ரெகுலர் கஸ்டமரு, உங்களுக்காக பொரிச்ச கோழி ஸ்பெஷலா கொண்டு வந்துடுறேன்.
சரிப்பா சரிப்பா. ம் எப்படியோ இன்னைக்கு நாள் சிறப்பாக ஓடிருச்சு. இனி என்ன பண்ணுவோம்? பத்தாயிரம் கையில இருக்கு, இதை வச்சு என்ன பண்றது? சரி சாப்பாடு வரட்டும், சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம்.